எதிர்காலம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிரந்தர தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற முன்னணி தலைவர்களே, இங்கே அரங்கத்தில் அளவுக்கு மீறி இங்கே குழுமிருக்கக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய கள போராளிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொதுக்குழு சம்பந்தமாக நேற்று நீதிமன்றத்திலே நீதியரசர் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு விதம் எல்லோருக்கும் உங்களுக்கு நன்றாக தெரியும். இல்ல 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 நான் ஒன்னும் சொல்லல. அதனுடைய தீர்ப்பு என்பது நீதியரசர் ஒரே வரியிலே அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் நீதி தேவதை கூறியதை போல இந்த கட்சியினுடைய தலைவர், இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம், தமிழகத்தினுடைய எதிர்காலம் சின்னையாதான் என்பதை நேற்று வந்து நீதி தேவையே அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த இயக்கத்திற்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஆகவே இன்றைக்கு அவர் எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த நடைப்பயணம் என்பது தமிழகத்தின் மக்களுடைய உரிமையை மீட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பயணம். அந்த பயணம் இன்றைக்கு தொடர்ந்து திருப்போரூரில் ஆரம்பித்து இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஆயிரக்கணக்கான மக்கள், இளைஞர் கூட்டம் என்பது அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நூறு நாள் தொடர்ச்சி எல்லா மாவட்டங்களுக்கும் அவர் வருகை தர இருக்கிறார்கள். அந்த பணியை இங்கே வருகை தந்திருக்கிற அந்தந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நீங்கள் அனைவரும் அந்த செய்தியை ஒட்டுமொத்த மக்களுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த பயணம் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான பயணமாக அது அமைய வேண்டும். நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு சக்தியாக இங்கே வெற்றி பெற இருக்கிறது. அதற்கு நாம் அனைவரும் மருத்துவர் சின்னையா அவர்கள் கொடுக்கின்ற அந்த கட்சி பணிகளை மிக சிறப்பாக நாம் எடுத்துச் சென்று அந்த பணிகளை செய்து முடிக்க வேண்டும். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் கூட்டணி வைக்கிறதோ அந்த கூட்டணி தான் வருங்கால தமிழகத்தை ஆளப்போகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிப்பதோடு, மீண்டும் ஒரு முறை மருத்துவர் ஐயா அவர்கள் உடல்நிலை காரணமாக இந்த கூட்டத்திலே அவர் கலந்து கொள்ள முடியவில்லை. அநேகமாக அடுத்த பொதுக்குழுவிலே அவர் கட்டாயம் கலந்து கொள்வார்கள். ஆகவே அவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.